கடல் அலைய ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் என்னால் எவ்வளோ பேசணுமோ அவ்வளோ கத்தி பேசுகிறேன். <laughs> எனிவே thank you. ஆனால் உண்மையிலே இந்த மாதிரி புயல் நேரத்தில் கடற்கரை பக்கத்துல இருந்து பேசும்போது எனக்கு கோபி சுதாகர் ஞாபகம் தான் வருது. <laughs> பரிதாபங்கள் கோபி சுதாகர் மாதிரி ஆயிடுச்சு நம்ம பொழப்பு. மக்கள் சந்தோஷமா இருக்காங்கங்கிறத நான் தெரியப்படுத்துகிறேன். ஏன்னா வெளிநாட்டில் இப்போ நான் இருந்து வந்திருக்கேன் இல்லையா, அதே வெளிநாட்டில் வாழக்கூடிய பல மக்கள் பயத்திலே இருப்பாங்க. ஐயோ காயல்பட்டினத்தில் புயலாமே மழையாமே. சில யூடியூபர் காயல்பட்டினம் கடலுக்குள்ளேயே போயிட்டுன்ட்டான் போனாட்டி வந்த வெள்ளத்தில். நானும் பதறி போயிட்டேன், டேய் அப்படிங்கிற மாதிரி. உள்ள இருக்கும்போது இன்டர்நெட் கிடைக்கல. வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தேன், எடே என்னடா என்னடா சொல்லியிருக்கீங்க, நானும் உசுரோட தான்டா இருக்கேன், செத்து ஆவியை வந்து பேசுகிற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்களாடா அப்படிலாம் நான் யோசிச்சு பயந்த காலங்களா இருக்கு. அப்படிலாம் இல்லை, நீங்கள் திருப்தியாக இருக்கலாம். காயல்பட்டினம் ரொம்ப சேஃபாக இருக்குது, அதை உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். பொதுமக்கள் அரசிற்கும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். இந்த நேரத்தில் மக்கள்கிட்ட எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? பல இடத்துல நான் குப்பைகளை பார்த்தேன். குப்பை தொட்டி.